வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோங்க.
ஆ, சொல்லுங்க.
எப்படின்னா, ஒருத்தரோட நாள் எப்படி போகுதுன்னா, காலையில ஆபீஸ்க்கு கிளம்புறது, நாள் பூரா அங்க வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்தவுடனே நேரா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ராத்திரி வரைக்கும் கேம் ஆடுறது.
சரி. ம், கேம்ஸ்.
ஆமாங்கண்ணே. குறிப்பா இந்த கால் ஆஃப் டியூட்டி மாதிரி கொஞ்சம் தீவிரமான விளையாட்டுல மூழ்கிறது.
சரி சரி.
இதுக்கு நடுவுல மத்த எதுக்குமே நேரம் ஒதுக்க முடியாத மாதிரி ஒரு ஒரு சுழற்சி. இது பார்க்க சும்மா சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது இல்லைங்களா?
நிச்சயமாங்கண்ணே. நீங்க சொல்ற இந்த ரொட்டீன், அதாவது இந்த வேலை விளையாட்டுங்கிற ஒரு வளையம், இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில இதை பார்க்க முடியுதுங்க.
ம்.
பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை மாதிரி கூட தெரியலாம். காலையில போறோம், வேலையை முடிக்கிறோம், சாயங்காலம் நமக்கு பிடிச்சத பண்றோம்னு.
ஆமா, அது சரிதான்.
ஆனா இந்த சுழற்சி ரொம்ப இறுக்கமாயிருச்சுன்னா வாழ்க்கையோட மத்த முக்கியமான அங்கங்கள் அது காணாம போயிருங்கங்க. அத பத்தி தான் நாம கொஞ்சம் விரிவாக பேசணும்.
சரிங்கண்ணே.
இதுல என்னென்ன நுணுக்கமான சிக்கல்கள் இருக்குது, இது ஒரு மனுஷனோட ஒட்டுமொத்த வாழ்க்கையை எப்படி பாதிக்க வாய்ப்பு இருக்குன்னு கொஞ்சம் அலசுவோம் வாங்க.
சரிண்ணே. முதல்ல இந்த வாழ்க்கை முறையே கொஞ்சம் பார்க்கலாம். காலையில எந்திரிச்சமா, அவசர அவசரமா கிளம்பி ஆபீஸ் போனோமா, அங்க வேலை பழு டென்ஷன் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா அப்படான்னு உட்காரும்போது கையில கிடைக்கிறது மவுசும் கீபோர்டும் தான்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் ராத்திரி வரைக்கும் அந்த கேம் உலகத்துக்குள்ளேயே இருக்கிறது. இது ஏதோ வார நாள்ல மட்டும்தானான்னா அதுவும் இல்லைங்க.
ஓ.
சனி ஞாயிறு வந்தா கூட இதே நிலைமை தான் நீடிக்குதுங்கிற மாதிரி தெரியுதுங்கண்ணே.
ஆமா, அந்த வார இறுதி நாட்கள்ல கூட இது தொடர்றதுங்கிறது அது ஒரு முக்கியமான அம்சங்க. ஏன்னா பொதுவா வார இறுதின்னு வச்சுக்கிட்டாதான் நாம கொஞ்சம் வித்தியாசமா நம்மள நம்மளே கொஞ்சம் புதுப்பிச்சுக்கோம், ரீசார்ஜ் பண்ணிக்கோம்.
ஆமாம்ல.
ஆனா இந்த மாதிரி வாழ்க்கை முறையில வார நாள் வாரக்கடைசின்னு பெரிய வித்தியாசமே இல்லாம போயிருது பாருங்க.
ம் ஒரே மாதிரி ஒரு அச்சுல வார்த்தை மாதிரி நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது.
இங்க நாம யோசிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ரெண்டே செயல்பாடுகள், வேலை அப்புறம் கேமு, இது மட்டும்தான் வாழ்க்கையோட மையமா மாறிடுதா?
அதுதானே எனக்கும் தோணுது. இது ஒரு மாதிரி இயந்திரதனமா இல்லைங்களா?
கண்டிப்பா.
காலையில அலாரம் அடிக்குது, போறோம் வர்றோம், கேம் ஆடுறோம், தூங்குறோம், திரும்பவும் அதே. இதுல மனுஷனுக்கு உண்டான மத்த விஷயங்கள், எதிர்பாராத சந்தோஷங்கள் இல்ல யதார்த்தமான சவால்களுக்கு எங்க இடம் இருக்குது? ஒரு கட்டத்துக்கு மேல இது சலிப்படைய செஞ்சிராதா?
கண்டிப்பாங்கண்ணே. இந்த இடத்துல தான் நாம சமநிலைங்கிற அந்த விஷயத்தை பத்தி யோசிக்கணும்.
ஆமா, சமநிலை.
ஒரு ருட்டீன், ஒரு ஒழுங்குமுறை தேவைதாங்க. அது நம்மள சோம்பேறியாகாம பாத்துக்க உதவும். ஆனா அந்த ஒழுங்குமுறையே ஒரு ஒரு ஜெயில் மாதிரி ஆகிடுச்சுன்னா, உதாரணத்துக்கு காலையில எந்திரிச்சு ஆஃபீஸ் போறதுங்கிறது ஒரு கட்டமைப்பு.
சரி.
ஆனா வீட்டுக்கு வந்ததும் வேற எந்த யோசனையும் இல்லாம நேரா கேமிங் குள்ள போறதும் அதுலயே மணிக்கணக்கா இருக்கிறதுங்கிறதும் அது வேற விஷயம்.
ம்
இங்க மத்ததெல்லாம், அதாவது குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது, சிநேகிதங்க கிட்ட பேசுறது, உடம்புக்கு ஏதாச்சும் நல்லது செய்யறது, இல்ல சும்மா வெளியே போய் காத்தாட உலாவுறது, இதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கப்படாமலே போகுது பாருங்க.
நீங்க சொல்றது சரிதான் கண்ணே. குறிப்பா அந்த நாலு பேர்ட்ட பேசணும், சிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஏக்கம் இதுல அடிநாதமா ஓடுற மாதிரி இருக்கு.
ஆமா.
இந்த மாதிரி தனிமையில ஒரு டிஜிட்டல் உலகத்துக்குள்ளேயே அதிகமா இருக்கிறது உடம்புக்கும் மனசுக்கும் எப்படிங்க அண்ணா பாதிப்பு?
முதல்ல உடம்பு எடுத்துக்குவோம். நாள் முழுக்க ஆபீஸ்ல உட்கார்ந்து வேலை.
சரி.
அப்புறம் வீட்டுக்கு வந்து மணிக்கணக்கா ஒரே இடத்துல கம்ப்யூட்டர் முன்னாடி. இதுல உடம்புக்கு எந்த விதமான அசைவும் உழைப்பும் இல்லாம போயிடுதுங்க.
ஆமா.
இதனால என்னாகும், முதல்ல கண்ணு பிரச்சனை வரலாம், கழுத்து வலி, முதுகு வலின்னு ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அது போக உடற்பயிற்சியே இல்லாததுனால உடம்பு எடை போடுறது, சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகுதுங்க.
அப்படியா?
இது வெறும் வலிகள் மட்டும் இல்லைங்க, நீண்ட காலத்துல பார்த்தா பெரிய ஆரோக்கிய சிக்கல்களுக்கு இது கொண்டு போய் விட்டுரும்.
ஆமாங்கண்ணே, இந்த உடம்பும் போயிருங்கிற ஒரு ஒரு பயம் அதுல தெரியுது. சரி, உடம்பு போறது ஒரு பக்கம்னா மனநலம் எப்படி பாதிக்கப்படுது? வாழ்க்கைய வெறுத்துரும்டான்னு சொல்ற அளவுக்கு இது கொண்டு போகுமா?
அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. நாம இப்பதானே பேசணும், நாலு பேர்கிட்ட பேசணும், சிரிக்கணும்னு.
ஆமா.
மனுஷனுக்கு சமூக தொடர்புங்கிறது அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கேமிங் உலகத்துல ஆன்லைன்ல டீமா விளையாடினாலும் அது நிஜ உலகத்துல சிநேகிதங்களோட நேருக்கு நேரா பேசி பழகுறதுக்கு அது ஈடாகாதுங்க.
சரிதான்.
அந்த நேரடி மனுஷ தொடர்பு குறையும் போது ஒரு விதமான தனிமை உணர்வு வர ஆரம்பிக்கும்.
ம்.
அது நாளடைவுல மன அழுத்தமா, டிப்ரெஷனா மாறலாம், இல்ல பதட்டத்தை ஆங்ஸைட்டியை உருவாக்கலாம்.
ஓ, இதுக்கு மேலையும் இருக்கா?
இருக்குங்கன்னு பாருங்க. இந்த கேம்ஸ் எல்லாம் எப்படி வடிவமைக்கிறாங்கன்னா நம்மள உள்ளேயே இழுத்து வச்சுக்கிற மாதிரி.
ஆமா, அது உண்மைதான்.
சின்ன சின்ன வெற்றிகள், அடுத்த லெவலுக்கு போறது, ரிவார்டுகள்னு நம்ம மூளையில அந்த டோபமைன் சுரக்க வச்சு ஒரு விதமான உடனடி திருப்தியை கொடுக்கும்.
ம்.
இதுவே பழகி போச்சுன்னா நிஜ வாழ்க்கையில கிடைக்கிற சந்தோஷங்கள் அதுக்கு கொஞ்சம் முயற்சி தேவைப்படும், கொஞ்சம் காத்திருக்கணும். அது அது அவ்வளோ ஈர்ப்பா தெரியாம போகலாம்.
அப்படியா?
உதாரணத்துக்கு ஒரு புது விஷயத்தை கத்துக்கிறதுலயோ இல்ல ஒரு செடியை வளர்க்கறதுலயும் கிடைக்கிற நிறைவு அது மெதுவா வரும். ஆனா கேம்ல அடுத்த செகண்டே ரிவார்டு கிடைக்கும்.
சரி.
இதனால நிஜ வாழ்க்கை போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகலாம். இதுதான் அந்த வாழ்க்கையே வெறுத்துருங்கிற நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான உளவியல் காரணிங்க.
அப்போ இந்த சுழற்சியில இருந்து வெளிய வர்றதுக்கு என்னதாங்க வழி? கொஞ்சம் வெளிய வந்து உருப்படியா ஏதாச்சும் பண்ணு, இல்லனா வெளிய விளையாடவாது போடான்னு சொல்ற மாதிரி ஒரு ஒரு உந்துதல் தெரியுதே. இதுல அந்த வெளிய வாங்குறதோட அர்த்தம் என்ன?
வெளியே வாங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குதுங்கன்னு. ஒன்னு, அந்த நாலு செவுத்துக்குள்ள அந்த கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் முன்னாடி இருந்து பௌதிகமா வெளியே வர்றது.
சரி.
இன்னொன்னு, மனதளவுல அந்த கேம் உலகத்தோட பிடியிலிருந்து கொஞ்சம் வெளியே வர்றது, நிஜ உலகத்துல என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது, அதுல பங்கெடுக்கிறது.
ஓ.
ஓ.
அந்த டிஜிட்டல் மயக்கத்திலிருந்து கொஞ்சம் விடுபட்டு நம்மள சுத்தி இருக்கிற யதார்த்த உலகத்தோட தொடர்பை மறுபடியும் ஏற்படுத்துறது தாங்க முதல் படி.
சரி, அடுத்தது அந்த உருப்படியா ஏதாச்சும் பண்ணுங்கறாங்க. அது அது என்னவா இருக்கலாம்? எது உருப்படியானது? இது ஆளுக்காள் மாறுபடுமா?
நிச்சயமா மாறுபடுங்க. ஆனா பொதுவா அதோட நோக்கம் என்னன்னா, அந்த வேலை கேமுங்கிற ரெண்டே புள்ளிகளுக்கு நடுவுல ஓடிட்டு இருக்கிற வாழ்க்கையில மூணாவதா நாலாவதா சில அர்த்தமுள்ள விஷயங்களை சேர்க்கறது தாங்க.
சரி, என்ன மாதிரி விஷயங்கள்?
அது அது என்னவா வேணா இருக்கலாம். ஒன்னு, புதுசா ஏதாவது கத்துக்கிறது. ஒரு மொழி, ஒரு இசைக்கருவி, சமையல், இல்ல நம்ம துறை சம்பந்தமாவே ஒரு புது ஸ்கில் கத்துக்கிறது.
ம்.
இது நம்ம மூளைக்கு ஒரு புது சவாலா இருக்கும், ஒரு திருப்தியும் கொடுக்கும், மத்தவங்களோட இணைஞ்சிருக்கிற உணர்வை கொடுக்கும்.
இது நல்ல யோசனை.
மூணாவது, உடம்பு சார்ந்த செயல்பாடுகள். அதுதான் அந்த வெளிய விளையாடவாது போடான்னு சொல்றது.
ஆமா.
கம்ப்யூட்டர்ல விளையாடுற அதே ஆர்வத்தோட வெளியில ஒரு கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ இல்ல சும்மா ஒரு வாக்கிங்கோ ஜாகிங்கோ போறது. இது உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் புத்துணர்ச்சியா இருக்கும்.
அப்போ இதுல எது முக்கியம்னா அந்த ஒரே மாதிரி இருக்கிற ரொட்டீனை உடைக்கிறது தான் இல்லைங்களா?
அதுதான் அதுதான் பாயிண்ட்.
சின்னலா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு புது விஷயத்த உள்ள கொண்டு வர்றது. ஆனா சில பேருக்கு இந்த ரொட்டீன் ஒரு ஒரு பாதுகாப்பு உணர்வு கொடுக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, நீங்க சொல்றதுல ஒரு விஷயம் இருக்கு.
இதுதான் என் வாழ்க்கை, இதுல நான் நிம்மதியா இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாற்றத்துக்கான யோசனையே ஒரு அ, உறுத்தலா இருக்காதா? அத உடைக்கிறது அது அவ்வளவு சுலபமா?
நல்ல கேள்வி கேட்டீங்கன்னு. அது உண்மைதான். சில சமயம் ஒரு பழக்கமான ருட்டீன் நமக்கு ஒரு விதமான கட்டுப்பாட்டு உணர்வையும் சென்ஸ் ஆஃப் கண்ட்ரோல்
பாதுகாப்பையும் கொடுக்கும், வெளியே இருக்கிற கணிக்க முடியாத உலகத்தை விட.
ம் இந்த சின்ன உலகம், ஆமா, இது பாதுகாப்பா தெரியலாம். அதனால மாற்றத்தை நோக்கி போறது எல்லாருக்கும் சுலபமா இருக்காது.
அப்போ எப்படி?
அதுக்கு மன உறுதி தேவைப்படும். சின்ன சின்ன படிகள்ல ஆரம்பிக்கிறது முக்கியங்க. எடுத்தோடனே கேமிங்க மொத்தமா நிறுத்தணும்னு இல்ல.
சரி.
ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் குறைக்கிறது, இல்ல வாரத்துல ஒரு நாள் கேம் ஆடாம வேற ஏதாவது செய்யறதுன்னு அப்படி ஆரம்பிக்கலாம்.
ம் ம்.
இல்ல ஒரு சிநேகிதர்கிட்ட நம்ம நிலைமைய பத்தி பேசி அவங்களோட உதவியோட ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். இந்த அக்கவுண்டபிலிட்டி பார்ட்னர் மாதிரி.
ஓ, அது நல்ல ஐடியா.
ஆமாங்க.
அப்போ நாம பேசிட்டு வரதெல்லாம் கேமிங்குக்கு எதிரானது இல்லைங்க. இந்த கால் ஆஃப் டியூட்டி மாதிரி விளையாட்டுகள்ல கிடைக்கிற அந்த த்ரில், டீம் ஒர்க், இதெல்லாம் ஒரு விதத்துல நல்லது தானே?
நல்லதுதான்.
அப்போ பிரச்சனை எங்க வருது? இது ஒட்டுமொத்தமா கேமிங்க தப்பு சொல்லுதா, இல்ல அந்த அளவு மீறும்போது வர்ற பிரச்சனைய பத்தி பேசுதா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னே. இங்க விஷயம் கேமிங் மேல இல்ல.
சரி.
எந்த ஒரு பொழுதுபோக்கும், அது எவ்வளவுதான் நமக்கு பிடிச்சதா இருந்தாலும் சரி, அது நம்ம வாழ்க்கையோட மத்த அம்சங்களை விழுங்காம பாத்துக்கணும்.
ம்.
அது கேமிங்கா இருக்கலாம், இல்ல சினிமா பார்க்கறதா இருக்கலாம், ஏன் வேலையே கூட இருக்கலாம். இந்த ஒர்க்கஹாலிசம் சொல்றோமே, அது மாதிரி.
ஆமா.
எது ஒண்ணு நம்ம வாழ்க்கையோட முழு நேரத்தையும் சக்தியையும் எடுத்துக்கிட்டு நம்ம உடம்பு நலம், உறவுகள், மன நிம்மதி, மத்த வளர்ச்சி வாய்ப்புகளை பாதிக்குதோ அப்போதான் அது பிரச்சனைக்குரியதா மாறுது.
புரியுதுங்கண்ணே.
இந்த கால் ஆஃப் டியூட்டி மாதிரி கேம்ஸ்ல கிடைக்கிற சமூக அனுபவம், ஆன்லைன் டீம் பிளே ஓரளவுக்கு சமூக தேவையை பூர்த்தி செஞ்சாலும் அது நிஜ உலக நண்பர்களோட, குடும்பத்தோட இருக்கிற நேரடி உறவுக்கு ஈடாகாதுங்க. அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
அப்போ அந்த அளவு அல்லது சமநிலைய எப்படி கண்டுபிடிக்கிறது? எது கரெக்டான அளவுன்னு எப்படி தெரியும்?
இதுக்கு ஒரு பொதுவான விதி கிடையாதுங்கண்ணே. இது ஒவ்வொருத்தரோட சூழல், பொறுப்புகள், தேவைகளை பொறுத்தது. ஆனா சில அறிகுறிகளை வச்சு நாமளே புரிஞ்சுக்கலாம்.
எப்படி?
நம்ம பொழுதுபோக்குனால நம்மளோட அடிப்படை தேவைகள், அதாவது தூக்கம், சாப்பாடு, சுகாதாரம், இதெல்லாம் பாதிக்குதா?
சரி.
நம்ம வேலை அல்லது படிப்பு பாதிக்கப்படுதா? நம்ம குடும்ப உறவுகள், சிநேகிதர்களோட இருக்கிற தொடர்புல விரிசல் வருதா?
ம்.
மத்த விஷயங்கள்ல ஆர்வம் குறைஞ்சு எதையுமே செய்ய பிடிக்காம ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் மூழ்கி இருக்கிறோமா? இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஆமான்னு பதில் வந்தா நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஓ.
ஒருவேளை நம்ம பொழுதுபோக்கு நம்மள கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருச்சோன்னு யோசிக்கணும். அந்த இடத்துல தான் சுய கட்டுப்பாடும் வாழ்க்கையில மத்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும் அவசியமாகுதுங்க.
ஆ, இன்னைக்கு நாம அலசின இந்த விஷயம் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறையில, அதாவது இந்த ஆஃபீஸ் கேம்ங்கிற சுழற்சியில இருக்கிற நல்லது கெட்டது, அது ஒரு எல்லைய மீறும் போது ஏற்படக்கூடிய தாக்கங்களையும் தெளிவா காட்டுதுங்கண்ணே.
ஆமா.
முக்கியமா வேலைக்கும் நமக்கு பிடிச்ச ஒரு பொழுதுபோக்குக்கும் நடுவுல வாழ்க்கையோட மத்த வண்ணங்களை நாம இழந்துடுறோமான்னு நம்மள நாமே கேட்டுக்க இது ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஒரு சுய பரிசோதனை செஞ்சுக்க தூண்டுது.
ஆமாங்கண்ணே. இது வெறும் கேமிங் பத்தினது மட்டும் இல்ல, நம்மளோட பழக்க வழக்கங்கள், நாம அதிக நேரம் செலவழிக்கிற விஷயங்கள் பத்தின ஒரு பெரிய கேள்வி இது.
ம்.
நீங்க கடைசியா யோசிச்சு காட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நாம இந்த மாதிரி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட பழக்கத்துல, அது கேமிங்கா இருக்கலாம், இல்ல ரொம்ப தீவிரமான வேலையா இருக்கலாம், இல்ல ஓயாத சோஷியல் மீடியா பயன்பாடா இருக்கலாம், இல்ல வேற எதுவா வேணா இருக்கலாம்.
சரி.
இதுல எந்த அளவுக்கு நாம மூழ்கி இருக்கோம்? ஒரு பழக்கம் எப்ப ஆரோக்கியமான பொழுதுபோக்குங்கிற நிலையை தாண்டி நம்மள அடிமைப்படுத்துற, நம்மளோட மற்ற வாய்ப்புகளை குறைக்கிற ஒன்னா மாறுது?
ஆ.
அந்த மெல்லிய கோட்டை நம்ம எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? அந்த அடையாளம் தெரிஞ்சா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நம்மகிட்ட என்ன வழி இருக்கு? இத பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க.